நேருடைய உதவியாளர். அப்போ பாரதி ராஜா கேட்குறாரு, சினிமாவில் நடிக்க ஆசையான்னு. நேரு சொல்ற, கையோட கூட்டிகிட்டு போங்க, அரசியலுக்கு இவன் லாய்க்கு இல்லை, எல்லாரையும் சண்டை பிடிச்சிக்கிறான். அதோட இந்த நெப்போலியன் பேரை வச்சவர் பாரதி ராஜா. திருச்சி குமரேசனை இப்போ அமெரிக்கா நெப்போலியனாக பெயர் மாற்றியவர் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா. நேரு வீட்டுக்கு திருச்சிக்கு மீட்டிங் போயிட்டு கருணாநிதி அன்னைக்கு சாப்பாடு போயிருக்கார். அப்போது வாட்ட சாட்டமாக இருந்த நெப்போலியனை பார்த்து, வாயா நெப்போலியா, உனக்கு அரசியல் ஆசை இருக்காயா? நீங்கள் ஏதாவது பதவி கொடுத்தீங்கன்னா வர்றேன் தலைவரே. யோ நேரு, தமிழ்நாடு முழுக்க பேச வச்சா நல்லா கூட்டம் கூடியா. இதுதான் கருணாநிதி குமரேசனை நெப்போலியனாக பார்த்த தருணம். இதுக்கு நடுவில் இவர் கருணாநிதி சந்திக்கிறத தவிர்த்துட்டார். ஏன்னா சினிமா பீக்கில் போயிட்டு இருக்கு. நீங்கள் மத்திய சமூக நலத்துறை அமைச்சர், அழகிரியினுடைய ஃபாலோயர். இந்த அரசியல் தான் கருணாநிதியினுடைய ஆளுமை குறைய ஆரம்பிக்குது. ஸ்டாலினுடைய அரசியல் ஆளுமை வளர ஆரம்பிக்குது. வளர ஆரம்பித்த பிறகு ஸ்டாலின் கை ஓங்க ஓங்க
அழகிரியும் அழகிரி ஆட்களும் ஓரங்கட்டப்படுறாங்க.
அதில் நம்ம நெப்போலியனும் காணாம போடுறார்.
aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஒரு திரைப்பட நடிகர், அவரை திரைப்பட நடிகர்னு சொல்கிறத விட ஒரு அரசியல்வாதின்னு எடுத்துக்கலாம். இன்றைக்கு எல்லாருக்கும் அறியப்பட்ட ஒரு முகம்தான் நெப்போலியன் அவர்கள். இங்கே எம்பியாக இருந்தார். பிறகு அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகிட்டார். அங்கே ஐடி கம்பெனிகள், விவசாயம் பண்ணுறாரு. 500 ஏக்கரில் வீடெல்லாம் பார்க்கும்பொழுது, வீடியோக்களில் பார்க்கும்பொழுது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ஏன் அவர் இந்தியாவிலேருந்து அங்கே போனார் அப்படிங்கிற பல கேள்விகள். ஏன்னா பொதுவாக அரசியல்வாதிகள் இங்கேயே அரசியலே பயணிப்பாங்க. அரசியலை விட்டு விலகி அங்கே போயிருக்காரு. நடிகராக தொடங்கி அரசியல்வாதியாக முடித்து இந்த தொழிலதிபராக வலம் வரக்கூடிய நெப்போலியன் அவருடைய அந்த சக்ஸஸ் ஃபார்முலா என்னங்க ஐயா?
நேரு முதல் முறையாக 89 91 அமைச்சராக இருக்கார் நேரு. அப்போ நேரு அமைச்சரவை அலுவலகத்தில் ஒரு உதவியாளர் பேர் குமரேசன். நான் அவரை பலமுறை பார்த்துருக்கேன். வட்ட சாட்டமாக இருப்பார். இன்றைக்கி செக்ரட்டேரியட்டில் அன்பு இருந்தார், இப்போ இறந்துட்டான் அன்பு, நக்கீரன் அன்பு. இப்போ போகும்போது அங்கே ஆஃபீஸ் பாயாக இருப்பார். நேருடைய உதவியாளர். இதுதான் இவருக்கான சென்னை வாழ்க்கை. குமரேசா குமரேசா, இதுதான் அவருடைய பெயர். அப்போது திரைப்படம் சம்பந்தமாக ஒரு அனுமதி வாங்கணும் அமைச்சருடைய இலாக்காவில். பாரதி ராஜா வந்து சந்திக்கிறார், அமைச்சர் நேருவை சந்திக்கிறார். அப்படி சந்திக்கும்போது இந்த இளைஞன், வாட்ட சாட்டமான இளைஞன் பார்க்குறாரு. அப்போ பாரதி ராஜா கேட்குறாரு, சினிமாவில் நடிக்க ஆசையான்னு நேரு சொல்கிற, கையோட கூட்டிகிட்டு போங்க, கையோட கூட்டிகிட்டு போங்க, இவனை சினிமா இந்த அரசியலுக்கு இவன் லாய்க்கு இல்லை. யார் சொல்கிறான்? நேரு. அரசியலில் லாய்க்கு இல்லை, எல்லாரையும் சண்டை பிடிச்சிக்கிறான். இவனை கூட்டிகிட்டு போய் சினிமாவிலேயாவது ஒரு பெரிய ஆளாகுங்க. அதோட இந்த நெப்போலியன் பேரை வச்சவர் பாரதி ராஜா. உயரமாக இருக்கக்கூடிய இந்த திருச்சி குமரேசனை இப்போ அமெரிக்க நெப்போலியனாக பெயர் மாற்றியவர் இப்போ 80 வயதை கடந்த இயக்குனர் இமயம் பாரதி ராஜா. இவர் தான் புதுநெல்லு புதுநாத்து ஏதோ ஒரு படத்தில் அறிமுகமான பிறகு இவருடைய அந்த நடிப்பு பிரம்மாண்டம், இது இவருக்கு பல படங்களை விருமாண்டி, கிழக்கு சீமையில் இப்படி பல பிரம்மாண்ட படம், அதாவது தெற்கத்தி கலாச்சாரத்தை நினைவுபடுத்தக்கூடிய அந்த கேரக்டரை இவருக்கு உருவாக்கி கொடுக்குது. இதுதான் இவருக்கு திரைப்பட புகழ் ப்ளஸ் அரசியல். ஒரு முறை ஒரு திருச்சிக்கு வீட்டுக்கு போயிருக்கார் கருணாநிதி, நேரு வீட்டுக்கு திருச்சிக்கு மீட்டிங் போயிட்டு கருணாநிதி அன்றைக்கி சாப்பாடு போயிருக்கார். அப்போது வாட்ட சாட்டமாக இருந்த நெப்போலியனை பார்த்து, வாயா நெப்போலியா, உனக்கு அரசியல் ஆசை இருக்காயா? அதாவது திரைப்பட ஆசை, திரைப்படத்தில் யார் அறிமுகப்படுத்தினா ஃபஸ்ட்டு ஷாட்டே பாரதி ராஜா.
பாரதி பாரதி ராஜா.
அதே போல் அரசியலில் அவர் சினிமாவில் அவர் இயக்குனர் இமயம்னா இவர் அரசியலில் இயக்குனர் இமயம். அப்போ அரசியல் வர நீங்கள் ஏதாவது பதவி கொடுத்தீங்கன்னா வர்றேன் தலைவரே, யோ நேரு நல்லா கூட்டம் கூடியா, நல்லா உன் மருமகனை அனுப்பிச்சு தமிழ்நாடு முழுக்க பேச வச்சா நல்லா கூட்டம் கூடியா, நம்ம கொள்கை மக்கள்கிட்ட போய் சேருமியா, அரசியலுக்கு அனுப்பிடுறியா. இதுதான் கருணாநிதி குமரேசனை நெப்போலியனாக பார்த்த தருணம். இதுக்கு நடுவில் இவர் கருணாநிதி சந்திக்கிறத தவிர்த்துட்டார். ஏன்னா சினிமா பீக்கில் போயிட்டுருக்கு, சினிமா பீக்கில் போயிட்டுருக்கு. இதை அப்படியே விட்டுட்டு போனால் ஒரே நேரத்தில் தஞ்சாவூரில் மீட்டிங் போடுவான், இதே நேரத்தில் கோடம்பாக்கத்தில் ஷூட்டிங் இருக்கும். மீட்டிங்கா ஷூட்டிங்கா? அதனால் மீட்டிங் போகிறதே இல்லை, ஷூட்டிங் தான் பரபரப்பாக இருக்குது. இது ஒரு ஸ்டேஜில் கருணாநிதி பிரிவு தியேட்டரில் ஒரு படம் பார்க்குறாரு. பார்த்தா, ஏன் நம்ம நெப்போலியன் இவ்வளோ அருமையாக நடிச்சிருக்கானையா, நல்ல வேளை ஒரு நடிகர் நான் இழந்திருப்பேன், அவனை அரசியலுக்கு கூட்டு வந்திருந்தா இப்படி ஒரு பிரம்மாண்ட நடிகனை பார்த்தே இருக்க முடியாது. தசாவதாரம் இன்னையா ஒரு சிறப்பான எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நடிக்கிறாயா, இவனை சினிமாவிலேயே நடிக்க சொல்லு, அரசியல் பின்னாடி பார்த்துக்கலாம். கருணாநிதியால் பாராட்டப்பெற்று அரசியலில் உனக்கு எப்போ நீ அரசியலுக்கு வரணும்னு விரும்புகிறியோ அன்னைக்கு வா, உன்னைக்கு நான் அரசியலில் சேர்த்துக்கிறேன். இதுதான் கருணாநிதியால் அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த சாப விமோச்சனம். இதுக்கு நடுவில் இவருக்கு இன்னொரு பெரிய சோகம் என்னென்னா, ஒரே பையன், அவன் அந்த பையன் ஒரு சிறப்பு குழந்தை, ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட, ஆட்டிசம் நோய் பாதிக்கப்பட்ட. இதுக்காக அவர் என்ன பண்ணுறாரு, அமெரிக்காவில் வைத்தியம் இருக்குன்னு அமெரிக்காவுக்கு போகிறார். இந்த குழந்தைய எடுத்துட்டு அங்கே வைத்தியம் பண்ணுறதுக்கு அமெரிக்காவில் தங்க வேண்டியிருக்கு, நீண்ட காலம் தங்க வேண்டியிருக்கு. அப்போது அங்கே தங்கி வைத்தியம் பார்க்குறாரு. வைத்தியம் பார்க்குற காலகட்டத்தில் இந்த குழந்தை இந்த சீதோஷண நிலைக்கு அமெரிக்காவில் இருந்தால் குணமாவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள் சொன்ன பிறகு, இப்போ இருக்கிற அந்த நிலங்களும் இப்போ வீடு வாசல்லாம் வாங்குவதற்கு முன்பு அமெரிக்காவில் தன்னுடைய மனைவியை நிரந்தரமாக அந்த குழந்தைக்கு வைத்தியம் பார்ப்பதற்காக நிரந்தரமாக அங்கே தங்க வைக்கிறார். இதுக்கு நடுவில் அரசியல், சினிமா, சினிமா, அரசியல், அமெரிக்க வாழ்க்கை, மூணு விஷயம் அவருக்கு ஒரு பெரிய தடுமாற்றம். அதனால் என்ன பண்ணுறாருன்னா, திரைப்படத்தை இரண்டாம் கட்டமாக வச்சு அரசியலுக்கு போகிறார். அரசியலில் அழகிரி கூட ரொம்ப நெருக்கம். அழகிரி கூட நெருக்கமாக இருக்கும் பொழுது தான் வில்லிவாக்கம் எம்எல்ஏவாக மாறுறார்.
எம்எல்ஏ
சினிமா வாய்ப்பை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு முழுசா எங்கே வந்துடுறாரு, அரசியலுக்குள்ள வந்துடுறாரு.
அரசியல்.
அரசியலுக்குள்ள வந்த பிறகு நிறைய திமுக பேச்சாளர்கள் பட்டியலில் நீங்கள் தஞ்சாவூர், கும்பகோணம், கோயம்புத்தூர்னு நிறைய தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய ரவுண்டு வராது. அதில் மதுரையில் நெப்போலியன் பேசுகிறார். அழகிரியை சந்திப்பதற்கு, அழகிரி கூட நெருக்கமாக இருப்பதற்கு நல்ல வாய்ப்பு கிடைக்குது. அந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு நீங்கள் 2009 காலகட்டத்தில் 2004 9
அது அது முதல் முறை எம்எல்ஏ, அதுக்கப்புறம் எம்எல்ஏவா நின்று தோத்துட்டாரு. அதுக்கப்புறம் 9க்கு
ஆமாம் ஆமாம், மத்திய மந்திரி, நாடாளுமன்ற உறுப்பினர், மத்திய மந்திரி, ஆமாம், மத்திய மந்திரி.
எம்பி எலெக்ஷனில் நிற்கிறார், ஜெயிக்கிறார்.
அதன் பிறகு அழகிரியால் தான் அழுத்தம் கொடுக்கப்பட்டு அரசியல்வாதியாக மாறுறார். கலைஞர் கூப்பிடும்போது கூட போகலை.
ஓ,
திரைப்பட வாழ்க்கையை விட்டுட்டு அவரால் இழக்க விரும்பலை. ஆனால் இப்போ 3 ரோல் ஒரே நேரத்தில் எடுக்க முடியாது. நடிகர், அரசியல்வாதி, மகனை பார்க்குறதுக்கு அமெரிக்காவில் போய் மகனை வச்சு பார்க்கணும்னு விரும்புகிறாரு. அதனால் திரைப்படத்தை குறைச்சிட்டு அரசியல்வாதி வேஷம் எடுக்கிறார். அரசியல்வாதி வேஷம் எடுத்த பிறகு தான் நீங்கள் மத்திய சமூக நலத்துறை அமைச்சர் அழகிரியினுடைய ஃபாலோயர், அழகிரியினுடைய ஃபாலோயர் அழகிரி தான் மத்திய அமைச்சரை ஆக்குறார் அப்பாட்ட சொல்லி. அப்போது என்ன காரணம் கேட்டிங்கன்னா, திமுக ஒரு அது ஒரு inter state politics. DMK Alagiri கட்டுப்பாட்டுக்கள் வருவதற்கு அழகிரி ஆதரவாளர்கள் வேணும். அழகிரி ஆதரவாளர்கள் அதிகாரத்தில் இருக்கணும். அழகிரி ஆதரவாளர்கள் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினராக, அமைச்சராக இருக்கணும். அதுதான் எதிர்காலத்தில் அவருக்கு தேவைப்படும்னு யார் தயார் பண்ணுறா?
அழகிரி அவர்கள்,
அழகிரி தயார் பண்ணுறாரு. இது ஸ்டாலினுக்கு பிடிக்கல, ஸ்டாலினுக்கு பிடிக்கல. இந்த அரசியல் தான் கருணாநிதியினுடைய ஆளுமை குறைய ஆரம்பிக்குது. ஸ்டாலினுடைய அரசியல் ஆளுமை வளர ஆரம்பிக்குது. வளர ஆரம்பித்த பிறகு ஸ்டாலின் கை ஓங்க ஓங்க
அழகிரியும் அழகிரி ஆட்களும் ஓரங்கட்டப்படுறாங்க.
அதில் நம்ம நெப்போலியனும் காணாம போடுறார்.
அதற்கப்புறம் பாஜகவில் போய் என்ன?
இல்லை, அதெல்லாம் கடைசி கட்டம்.
ஆ
அப்புறம் என்ன பண்ணுறாரு, அழகிரி கை அழகிரியே காணாமல் போயிடுறாரு. ஸ்டாலினோடு நெருங்க முயற்சி செய்கிறார். ஸ்டாலினோடு, ஏன்னா அரசியல் அவருக்கு ஆசை இருக்குது.
ம்
மத்திய அமைச்சர் ஆகிட்டார், மீண்டும் மத்திய அமைச்சர் ஆகணும், இல்லைன்னா ஸ்டேட்டு பாலிடிக்ஸ் பண்ணணும். இதுக்கு நடுவில் நேருவை மீறி தான் அழகிரியோடு நெருக்கமாகிறார்.
ம்
நேரு என்ன சொல்கிறாரு, அழகிரியோடு நெருக்கமாகாத, ஸ்டாலின் கை தான் ஓங்கும். கருணாநிதியால் ஸ்டாலினை தான் முதலமைச்சர் நாற்காலிக்கு தயார் பண்ணுறாங்க குடும்பம், நீ அழகிரியோட தொடர்பை துண்டிச்சிரு அப்படிங்கிறார். அவர் அழகிரியோட நெருக்கமாக இருக்கார்.
ஸ்டாலின் ஆட்களை அழகிரி காலி பண்ணுறது, காலினா அரசியலில் ஓரம் கட்டுறது, அழகிரி ஆட்களை ஸ்டாலின் ஓரம் கட்டுறது. இப்படியான அரசியலில் முற்று முழுதாக யார் காணாமல் போகிறா?
நெப்போலியன்.
நெப்போலியன் காணாமல் போய் திரைப்படம் வாய்ப்பு குறைஞ்சி போச்சு. அரசியலில் அழகிரிக்கு அல்ல கையாக மாறுறாரு. ஸ்டாலினால் புறக்கணிக்கப்படுகிறார். ரெண்டையும் முடிஞ்சு எங்கே போய் செட்டில் ஆகிறாரு?
அமெரிக்கா.
அமெரிக்காவில் போய் ஒரு 300 ஏக்கரா பெரிய பண்ணை. இதெல்லாம் ஏதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ட்ரூ வேல்யூ பில்டர்ஸ்னு மாமா தாய் மாமா நேரு ஒரு பெரிய மிகப்பெரிய கட்டுமான நிறுவனம். நம்ம அப்பாசாமி பில்டர்ஸு, ஜெயின் பில்டர்ஸ் மாதிரி எங்கே பார்த்தாலும் சென்னையில் காவேரி மருத்துவமனை, ட்ரூ வேல்யூ பில்டர்ஸ், இதுதான் இவருடைய பெரிய நிறுவனம். இந்த நிறுவனத்தினோட ஒரு பகுதியாகத்தான் அமெரிக்காவில் கட்டுமான நிறுவனங்களையும் பண்ணைகளையும் பண்ணை வீடுகளையும் வாங்கி பல கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு நேரு. அதை பாதுகாவலராக அமெரிக்கா வாசியாக ஆகி அமெரிக்கா சிட்டிசன் ஆகி குழந்தைக்கு வைத்தியம், குழந்தை அந்த கிளைமேட் இருந்தால் தான் அது நீண்ட நாள் உயிர் வாழ முடியுங்கிற பொழுது தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய மனைவி, 2 பேரும் குழந்தை, 3 பேரும் திரைப்படத்துக்கு முற்றுப்புள்ளி, அரசியலுக்கு முற்றுப்புள்ளி, அமெரிக்காவில் அமைதியான வாழ்க்கைக்கு ஆரம்பம். இதுக்கு நடுவில் அரசியல் வாதிகள் துரத்துறான், பிஜேபி துரத்துறான். பிஜேபி நீ எங்கள் கட்சிக்கு வந்துரு, உன்னை மத்திய அமைச்சராக்கிறோம், நாடாளுமன்ற உறுப்பினராக்கிறோம், எம்எல்ஏவாக்குறோன்னு. இது திமுக கதவு அடைக்கப்பட்டவர். இங்கே தான் ஸ்டாலின் கையில் அரசியல் போயிடுச்சேன். அழகிரியும் காணாமல் போயிட்டார். மதுரை கதவு அடைச்சாச்சு. சென்னை கதவு தான் இப்போ திறந்துருக்கு. அதனால் மீண்டும் அரசியல் வேணால் இப்போ பிஜேபியில் இணைகிறார். பிஜேபியில் இணைந்த பிறகு திமுகவில் அவருக்கு இருந்த செல்வாக்கை போல திமுககாரன் இவர் தேதி கேட்டு முச்செடுப்பான். தஞ்சாவூர் தேதி கொடுத்து, கோயம்புத்தூர் தேதி கொடு, திண்டுக்கல் தேதி கொடு, கன்னியாகுமரி தேதி கொடுன்னு. பிஜேபியில் அப்படி கேட்க ஆளே இல்லை. பிஜேபி ஓம்காளி ஜெய்காளி தானே கூப்பிடுவான். அதனால் ரொம்ப அரசியலை தவறான முடிவு எடுத்துட்டேன் நான், திராவிட இயக்கம் அரசியல். அவங்க அப்பா காங்கிரஸ்காரர், நேருடைய அப்பா காங்கிரஸ்காரர், காங்கிரஸில் தியாகி. அதனால தான் நேருன்னு பேரே வைக்கிறார். பிஜேபியில் இணைந்ததை அவருடைய குடும்பத்தை சார்ந்த யாரும் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அதனால் பிஜேபியில் செயல்படாமல் அமைதியாக அமெரிக்க வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டு இருக்கிறார். இப்போ சினிமா வாய்ப்பு வந்தால் நடிக்கிறது, அரசியல் வாழ்க்கை முழுசாக முற்றுப்புள்ளி வைத்தாகிவிட்டது.
முற்றுப்புள்ளி.
பிஜேபிக்கு போனதான் மிகப்பெரிய வரலாற்று தப்பு. இப்போ சினிமா வாய்ப்பு, மீதி நேரம் அமெரிக்க வாழ்க்கை.
இப்போ அவருடைய சொத்துக்கள் இது எல்லாத்தையும் இங்கேருந்து எல்லா சொத்துக்களும் அங்கே மாற்றப்பட்டு அமெரிக்காவில் தான் உங்களுக்கு
இல்லை, இங்கே சொத்து இருக்குது. நீங்கள் மத்திய அமைச்சராக இருக்கும்போது சம்பாதிக்கப்பட்ட சொத்துக்கள் நிறைய இருக்குது. இதை விட நேருடைய பாதுகாவலராக, அமெரிக்க பாதுகாவலராக, ஏன்னா அவருக்கு ஒரே பையன்தான், அதுவும் என்ன சைல்டு, ஸ்பெஷல் சைல்டு. அப்போ நேரு என்ன நினைக்கிறாரு, இருக்க வரைக்கும் அமெரிக்காவில் நமக்கு பாதுகாப்பு. அதன் பிறகு எங்கே வந்துடும்? நேரு பையன் அருண் நேரு வந்துடும். அமெரிக்க சொத்து பூரா நெப்போலியனுக்கு பின்னாடி யாருக்கு வரும்? அவர் பையன்தான், நீங்கள் வாரிசு இல்லை, குழந்தைய இன்னும் குழந்தையாகவே இருக்கான் அந்த பையன். அதனால் நிறைய சொத்துக்கள் நேரு தான் அமெரிக்காவில் நேருடைய சொத்துக்களுக்கு பாதுகாவலன், மேனேஜர், இயக்குனர் எல்லாமே யார்? நெப்போலியன் தான். ஏன்னா மத்திய அமைச்சர் கோதா இருக்குது, அமெரிக்காவுக்கு ஒரு சிறப்பு மரியாதை இருக்கும், முன்னாள் சென்ட்ரல் மினிஸ்டர். இதனால் நேருவுடைய சொத்துக்களுக்கு, நேருவுடைய அமெரிக்க முதலீட்டுக்கு பாதுகாவலராக இப்போ மாறி பல கோடிக்கணக்கான ரூபாய் சொத்துக்கள், நேருவுடைய வருமானங்கள் பூரா அமெரிக்க முதலீட்டுக்கு பாதுகாவலராக தாய் மாமன். ரெண்டாவது அவருக்கு வாரிசும் இல்லை, அந்த வாரிசு சிறப்பு குழந்தை. அதனால் நேரு குடும்பம் அவரை நம்பி பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் அமெரிக்காவோட முதலீடு செய்யப்பட்டு அது பல்வேறு நிறுவனங்களாக மாற்றப்பட்டிருக்கு. IT field எல்லாமே நேருடைய பணம் தான். நேருவுடைய பினாமி தமிழ்நாட்டில் சம்பாதிக்கப்படுகிற மக்களுடைய உழைப்பை சுரண்டப்படுகிற கொள்ளையடிக்கப்படுகிற காசுக்கு இப்போ நெப்போலியன் தான் அமெரிக்க பாதுகாவலர். இப்படி தான் நெப்போலியனுடைய அரசியல். குமரேசனா நேருவுடைய அமைச்சரவை அலுவலகத்தில் உதவியாளராக இருந்து இப்போ எங்கே அமெரிக்காவில் நேருவுடைய சொத்துக்களுக்கு பாதுகாவலனாக மாறியதனுடைய விளைவு இதுதான்.
துணை உதவியாளர் பாதுகாப்பு
குமரேசன் நெப்போலியனாகி நெப்போலியன் அமெரிக்கா குடியுரிமை பெற்றதனுடைய சுருக்கமான வரலாறு.
நெப்போலியன் அவருடைய அரசியல் வாழ்க்கை குறித்து நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.